இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காரை இன்சூரன்ஸ் மதிப்பீட்டாளர் இல்லாமல் இயக்க வேண்டாம் என்று இன்சூரன்ஸ் மதிப்பீட்டாளர் சிவக்குமார் அறிவுறுத்தியுள்ளார்.
நாங்கள் எங்களோட சஜஷன் என்னன்னா, இது மாதிரி ஃப்ளட் வண்டி அஃபெக்ட் ஆன வண்டிக்கெல்லாம் வந்து தயவுசெய்து யாரும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. அப்படியே அங்கேயே நிறுத்திடுங்க வண்டியை. கிளைம் இன்டிமேஷன் இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா கிளைம் இன்டிமேட் பண்ணிவிடுங்க. இன்சூரன்ஸ் லைவ் வந்து கிளைம் இன்டிமேட் பண்ணிங்கன்னா சர்வேயர் வந்து ஸ்பாட் விசிட் வந்து பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்ஜின்குள்ளே தண்ணியெல்லாம் ஏறிச்சுன்னா உங்களுக்கு கிளைம் ப்ராசஸ் கிளைம் வராது வண்டிக்கு. அதனால் நீங்கள் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணாதீங்க. வண்டியை வந்து நீங்கள் அப்படியே இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வச்சுருங்க. சர்வேயர் வந்து பார்த்ததுக்கப்புறம் அதை டோ பண்ணி எடுத்துகிட்டு வந்து கேரேஜில் விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அது பண்ணி வண்டி முடிச்சு கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டியது இன்சூரன்ஸ் தான்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.